யோவான் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், 13:35. நீங்கள் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனாலே நீங்கள் என்னுடைய சீஷர் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். எல்லோரும் எப்படி சீஷர் என்று அறிந்து கொள்ள முடியும்? ஏனென்றால் இந்த சீஷர்கள் இயேசு எல்லாரும் ஒரே ட்ரெஸ் போட்டிருப்பான். இயேசுவின் சீஷர்கள் எப்படி தெரியும்? அப்போ ஆண்டவர் ஒரு விளக்கத்தை, வித்தியாசத்தை சொல்கிறார். எப்படி வித்தியாசம் சொல்றாருன்னா, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கணும். அதுதான் மிக முக்கியமான. அன்புள்ளா இருக்கும்போது நீங்கள் என்னுடைய சீஷனை அறிந்து கொள்வார் என்று சீஷனை பார்த்து சொல்ற. அப்போ நீங்களாம் சண்டை போட்டுட்டே இருந்தே சொல்ல முடியாது. உலகத்துல பாருங்க, ரெண்டு பேரும் ஒழுங்கா இருக்க முடியல. ரெண்டு பேர் இருந்தா அங்க உடனே பிரச்சனை வந்துடும். ஒரு புருஷன் மனைவி இருந்தாலே பிரச்சனை வந்துடும். அதனால அநேகர் புருஷன்மாரெல்லாம் மனைவிட்டு பேசவே மாட்டாங்க. பேசினா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. பிரச்சனை வந்துடும். பழைய காலத்துக்கு கதையெல்லாம் எடுத்துருவாங்க. அப்போ அன்பு தான் மிக முக்கியமானது. சீஷர்கள் அவரை பின்பற்றும் போது ஒரு ஒரு அன்பா இருந்தார்கள். அதான் சொல்லப்படுறது. விட்டு கொடுத்தார்கள், நேசித்தார்கள். புதிய ஏற்பாட்டு நாட்களில பாருங்க, இயேசு பரலோகத்துக்கு போன பின்பு ஜனங்கள், சீஷர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? தன்னுடைய சொத்தை எல்லாம் வித்து கொடுத்தாங்க. தன்னுடைய எல்லா ஆஸ்திகளையும் வித்து பொதுவாய் வைத்து அனுபவித்தாங்க. அப்ப எந்த அளவுக்கு அன்பு இருந்திருக்கும் சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஜனங்கள் பார்ப்பாங்க, எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க. அப்ப உண்மையிலே நம்ம இவங்க இயேசுவின் வழிதான் சரியான வழி, அன்பின் வழி. இயேசு அன்பை விதைக்க வந்தார். இயேசு அன்பாகவே இருக்கிறார். So அதனால அந்த அன்பை சீஷர்களை பார்த்து சொல்றார். ஏன்னா அந்த அன்பை ஊத்திருக்காரு. கடைசியில இந்த சீஷர்களுக்காக, உலகத்துக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறார் அல்லவா? அந்த அன்பை காட்டிலும் மேல அன்பு வேற கிடையாது. அதனால அவர் சொல்றாரு, நீங்கள் ஒருவர் அன்பாயிருப்பதை பார்க்கும்போது என்னுடைய சீஷர் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ளுவார். இந்த நாளில் அருமையானவர்களே, இந்த நாளுக்கெல்லாம் அப்படி அன்பா இருக்கிறோமா? நம்ம மற்ற நேசிக்கிறோமா? ஒன்று குடும்பத்தை நேசிக்கிறோமா? பிள்ளைகளை நேசிக்கிறோமா? அதே போல் சொந்த பந்தங்களை நேசிக்கிறோமா? நாம் செய்ய வேண்டிய காரியங்களை உண்மையாக செய்கிறோமா என்பதெல்லாம் மிக மிக முக்கியமாய் காணப்படுகிறது. நீங்கள் மற்ற நேசிக்கத்தக்கதான ஒரு அன்பை கர்த்தர் பார்க்கிறார். நம்ம அந்த சொல்ல போகும்போது, ஆமா கேட்க நல்லா தான் இருக்கான, பண்ண முடியும், யாரை நேசிக்க முடியலையே என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த காலையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும். ஜனங்கள் உங்களை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இவங்க தான் இயேசுவின் சீஷர். 12 பேர் இயேசுவின் சீஷர் அடையாளப்படுத்த முக்கிய காரணம் அவர்கள் அன்பா இருந்தார்கள், ஒருவரோடு ஐக்கியமா இருந்தார்கள், நெருக்கமா இருந்தார்கள். இயேசு எப்படி நேசித்தாரோ அதே போல நேசித்தார்கள். இந்நாளிலும் கூட நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. நாம் அவருடைய பிள்ளை என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த ஆபிரகாமின் சந்ததி எப்படி இருக்கிறோம் என்பதை சற்று யோசனை பண்ணி பார்க்கலாமா? இந்த காலவேளையில கர்த்தர் நீங்க நேசிக்கிறீங்களா ஆண்டவரை? உங்களுடைய சக மக்களை நேசிக்கிறீங்களா? குடும்பத்தை நேசிக்கிறீங்களா? அந்த நேசம்தான் நம்முடைய கிறிஸ்தவர் என்று பாருங்க காட்டும். பாருங்க, இந்த இந்தியாவில் இயேசு அன்பை சொல்ல வந்தவர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டார்.
ஆதி அப்போஸ்தலர் நாட்கள்ல கஷ்டப்பட்டது போலையும் இங்கே ஒவ்வொரு நாடுகளிலும் வரும்போது கஷ்டப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள். அப்படி அன்பை சொல்ல வந்தார்கள். இந்த நாட்களிலே நாமும் கர்த்தருக்காக அவரை நேசிக்க, ஒவ்வொருவர் நேசிக்க ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் கண்டிப்பா நம்மையும் குடும்பத்தையும் நாட்களை ஆசீர்வதிப்பார். இயேசு அன்பா இருந்தார். இயேசு தன்னை ஒப்பு கொடுத்தபடினாலே ஒரு பெரிய ஆசீர்வாதம். இப்பொழுது ஒப்பு கொடுப்போமா? அன்பிலே இருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்க கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.